என் பேர் கே குமார். நான் ஈரோடு அகில்மேடு வீதியில 22 வருஷமா கடை நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு நடிகை சில்க் ஸ்மிதாவுடைய ரசிகன். நடிகை silk smitha அவங்க வந்து 66வது பிறந்த நாள் இன்னைக்கு, டிசம்பர் 2. அவங்க டிசம்பர் 2 பிறந்த அந்த டேட்ல வந்து ஒரு சிறப்பான நாளுங்கிறது இது வரைக்கும் யாருக்கும் தெரியுமா தெரியாதா? இதுக்கு மேல எல்லாருமே நினைச்சு பாக்குறாங்க. நான் கூட மறந்துட்டாலும் இன்னைக்கு இந்த சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன ஞாபகப்படுத்துறாங்க, வந்து கேக்குறாங்க, என்ன ஆச்சு இன்னைக்கு, நாளைக்கு என்ன நிகழ்ச்சி, என்ன ஃபங்க்ஷனு, என்ன காலாண்டர் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்கற அளவுக்கு சிறப்பான முறையில போய்கிட்டு இருக்கு. அவங்க வந்து இல்லாதப்பட்ட இடத்துல இருந்து வளர்ந்து வந்து அவங்க ஒரு முடியாத ஒரு ஏழைகளுக்கு நல்ல சிறப்பான பணிகளை செஞ்சுட்டு வந்தாங்க. அதே கொள்கையை அவங்களோட ரசிகனா இருந்து இன்னைக்கு நான் என் குடும்பத்து சார்பா செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கோம். நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு 5 காலாண்டர்ல ஆரம்பிச்ச விஷயம் இன்னைக்கு வந்து 200 காலாண்டர் ஆரம்பிச்சு இப்போ மற்றும் ஸ்வீட்டு, கேக்கு, லட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வணங்கி, அது இல்லாம காலாண்டர் கொடுத்து மகளிருக்கு இலவச சாரி இதெல்லாம் கொடுத்து சிறப்பான முறையில செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். மேலும் மேலும் சிறப்பான முறையில இதெல்லாம் செய்வோம். அதுக்கு முழு ஒத்துழைப்பு என் மனைவி, என் மகள் மற்றும் என்னை சுத்தி உள்ள மகளிர் எல்லாருமே நல்ல சப்போர்ட். நல்லா இது வரைக்கும் எல்லாரும் என்னென்னமோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இதெல்லாம் ஒரு இதுன்னு காமெடியா நினைச்சவங்க இன்னைக்கு அவங்களே வந்து முன்னிலையில ஒடியாறாங்க. முன்னாடி பாக்குறதுக்கு முதல் ஆளா அவங்க தான் நிக்கிறாங்க. ஒரு நடிகை வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனா இவங்களை பிடிக்கும், இவங்க ஒரு கவர்ச்சி நடிகைங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கவர்ச்சி நடிகை, இவங்களை போய் கொண்டாடணுமா, இவங்களை சொன்னாலே எல்லாரும் சங்கடப்படுவாங்க, ஒதுக்கி வைப்பாங்கன்னு நினைக்கிற காலங்கள், பேசினாலே அதை பத்தி கோவப்படுற காலங்கள். ஆனா நான் அதை தாண்டி என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இது எங்க வீட்டுல எல்லாரும் ஏத்துக்கிட்டதுனால இன்னைக்கு நான் வந்து அதை சிறப்பான முறையில செய்யறேன். எத்தனையோ நடிகை செய்யலாம், ஆனா குஷ்பு கூட கோயில் கட்டுறாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனா அதையெல்லாம் யாரும் சாத்தியம் பண்ண முடியல. ஆனா நான் இன்னைக்கு செஞ்சிருக்கிற இந்த விஷயம் மாதிரி குஷ்புக்கு கூட அன்னைக்கு அவங்க யாரும் இந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்களான்னு ஒரு ஏட்டுல கூட கிடையாது. இது வரைக்கும் குஷ்பு தான் நம்பர் 1 tamil cinema உலகில் நம்பர் 1 சொல்லிட்டு பெரிய இது பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு குஷ்பு கூட இந்த மாதிரி எல்லாம் ஒரு நிகழ்ச்சி யாரும் பண்ணுனது இல்ல. ஆனா நான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன்னா ஒரு பெண்ணா பார்க்கணும், ஒரு பெண்ணின் நிலையில இருந்து ஒரு பெண்ணா பார்க்கணும். அவங்கள ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை தரணும், அவங்க எந்த கவர்ச்சி நடிகா இருந்தாலும் அவங்க எவ்வளவு, அவங்களும் ஒரு பெண் தான், அவங்களும் ஒரு 10 மாசம் சுமந்து பெத்தெடுத்த ஒரு பெண் தான், அவங்களுக்கும் எவ்வளவு ஒரு மனவேதனை வலிமை இருந்திருக்கும், அவங்களும் ஒரு ஆதரவு இல்லாம மனம் பாதிக்கப்பட்டு தான் தன்னை மாய்த்து கொண்டாத தவிர்த்து அவங்களும் இந்த உலகத்தில் வாழணும்னு ஆசைப்பட்டு நல்ல சிறப்பான காரியங்கள் செஞ்சிட்டு இருந்த ஒரு நல்ல பெண்மணி தான். அவங்களுக்கு நான் செய்யறதுல இது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்தான்.